கிருஷ்ணகிரி மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்ட நாடார் மகாஜன சங்கத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் அகரம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சான்றோர் குல நாடார் சங்கத்தின் தலைவர் ராஜ்குமார் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் பழனிசாமி, மாவட்ட செயலாளர் கௌரி சங்கர் ஆகியோரை அறிமுகப்படுத்தினர். இந்நிலையில் திலீப்குமார் பழனி வரவேற்புரை ஆற்றினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணாச்சி கோல்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மேலும் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளுக்கு மாவட்ட செயலாளர் கௌரி சங்கர் சால்வை அணிவித்து வரவேற்றார். மேலும் நிகழ்ச்சியில் சங்கத்தின் துணைத் தலைவர் மகேந்திரன், சத்தியமூர்த்தி, வினோத், ஆசை தம்பி மற்றும் மத்தூர் சுரேஷ், தங்கதுரை, சம்பத், சங்கத்தின் நிர்வாகிகள், முக்கிய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் சங்கத்தின் பொருளாளர் சாந்தமூர்த்தி நன்றி தெரிவித்தார்.